திரும்ப
வணக்கம்.
கேட்கலையா?
வணக்கம்.
வணக்கம். நாங்கள் இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்?
அப்பாக்கு மூபன் தாத்த போறோம்.
அப்பாவுக்கு போல் பென் கட்ட போகிறோம்.
யா.
வேறு என்ன செய்ய போகிறோம்? மேக்கப் பண்ண போகிறோம் என்ன?
யா.
ஓ, இன்றைக்கு அப்பாவை வடிவாக மேக்கப் பண்ணி இன்றைக்கு வெளியில் கூட்டிக் கொண்டு போக போகிறோம் என்ன?
யா.
எங்கே கூட்டிக் கொண்டு போக போகிறீங்க?
ஜம்ப் பண்ணிடலாம்.
ஜம்ப் பண்ணுறதுக்கு.
யா.
ம்.
அண்ணா அண்ணா மட்டும் வேற இல்லை.
ஏ அண்ணா குழப்படியால அண்ணாண்டே வேற இல்லையா?
அண்ணா பொறிப்பி. யா.
வடிவா இருக்கா? என்னடி
என்ன?
ஒன்றுக்கு நிறைய போறீங்க, வேற வேற நிறைய நிறைய செய்யணும். இங்கே எல்லாம் கிடக்கு என்னத்துக்கு?
ஹலோ.
இஞ்சலை பக்கமும் செய்யுங்களேன், வடிவா இருக்குமில்ல.
நான் திருப்பி போட்டேன்.
ம்.
அது வேற மாதிரி. என்ன? பின்னாடி நான் நிற்கிறேன். அப்ப இப்படி இருக்க வேணும்.
மேக்கப் பண்ணி முடிஞ்சுதா? காணுமா?
என்ன
கிளம்பி போட்டா அப்போ செய்யணும்.
வேணும்?
பட்ட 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 பட்டன்னு செய்ய வேணும் மேக்கப் எல்லாம் முடியுது என்ன? ம். எனக்கு பிங்கு தான் வேணும்.
வடிவாயிட்டு தரத்துல பின் பின் போட போறேன்.
ம்
நான் நான் இந்த திரு வடிவாயிட்டு தடுத்து பின் பின் போடுவோன்னு நினைச்சு பின் போ.
ம்.
என்ன செய்ய?
மூமெண்ட்.
ம். ஓ, எத்தனை தென்னை மரம் வந்துட்டுது? ஒன்று, ரெண்டு, மூன்று,
நாலு.
நாலு வந்திருக்குது தென்னை மரம். ம்
நான் சொன்ன வேணாம்.
ஓகே, இப்போ சொல்லல.
நான் சொன்னது.
ம் மயிரை இழுத்து புடுங்காத. மயிரை புடுங்குறியா?
என்ன?
நோவுது.
ரொம்ப ஃபாஸ்டா தாத்து.
ஆ, நீங்கள் ஃபாஸ்ட்டாக காட்டுறீங்க, அதெல்லாம் நான் பார்க்கணும். நோவுது என்ன? ஓகே. ம்
முடிஞ்சு.
முடிஞ்சா காணுமா? ஆ
ஓகே.
ம்
என்ன?
ம் ஓகே ஓகே, இது ஆர்டிஸ்ட். ம் ம் ஓகே, இப்போ கேளுங்க, வடிவாக இருக்கும்னு கேளுங்க பார்க்குறாங்கள்ட்ட.
இது எல்லாம் நான் செய்வேன்.
ம் எங்கே இறங்கி
வடிவாயிருக்கிறது.
இருக்குது? கிட்ட இல்லை, ரெண்டு கிட்ட தான் தெரியும். ம் வடிவா இருக்குதா
வடிவாயிரு வடிவாயிருக்கிறா.
இல்லைன்னு கொஞ்சம் நான் முகத்துக்கு கொஞ்சம் மேக்கப் இருக்குது, அது செய்து முடிய வடிவாக இருக்கும். ம் நீ பண்ண இப்போ. என்ன இருக்கடம் இல்லையா பிள்ளைக்கு? அப்போ நீங்கள் தோலில் ஏறி இருந்து செய்யுங்க, உங்களுக்கு இருக்கடம் இல்லையண்டா.
என்ன என்ன?
சொன்னோன்னு ஏறி இருந்துட்டா என்ன? சரியா, சரி, ஓகே.
ஒரு அப்பா மூத்து வரும்.
ம்
<laughs> அப்புறம் மூத்து என்னோட பூம்பை.
இந்த மேக்கப் ஆர்டிஸ்ட் வந்து அவங்களுக்கு இருக்கிறதுக்கு நிற்கிறதுக்கெல்லாம் இடம் தேவையில்லை.
யா முடியல, என்ன முடியல,
என்ன முடியல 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 அதெல்லாம் தெரியும்.
இது முடியல, நிறைய போதும்.
நிறைய இருக்கு தெரியும். அவங்களுக்கு இடமெல்லாம் நீங்கள் கொடுக்க தேவையில்லை. இந்த மேக்கப் ஆர்டிஸ்ட் வந்தால் அவங்க கூட தோளில் ஏறி நின்றும் மேக்கப் பண்ணுவாங்க.
யா எல்லா எல்லா அந்த ஃப்ரெண்ட்ஸ் கூட இருந்து மேக்கப் பண்ணுங்க.
ஓ, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இப்படித்தானா?
யா
தோளில் ஏறிண்டு தான் மேக்கப் பண்ணுறதா?
யா
ஐயோ, இது ஒரு ஸ்பெஷல் குரூப்பா?
யா
ஓ, இதில் எங்கே பழகினீங்க?
எல்லா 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 ஃப்ரெண்ட்ஸ் பறந்து மேல பறந்து போவா.
ம், பறந்து போவாங்களா எல்லாரும்?
யா
ஆஹா, நீ நீங்கள் பறங்க பார்ப்போம், நீ பற பார்ப்போம். ம், சரி வராங்க என்ன? ஐயோ, அச்சா, thank you Messi, டங்க, நன்றி. ம், ஓகே ஓகே ஓகே, இறங்கு.
ஓகே, இப்போ வந்து
ஓ, கொஞ்சம் செம்மறியாடோ.
யாரு? யா இது ஒருத்தர
ம்
இப்போ
ம் கொஞ்சம் ம் ஓகே, எங்களோட மேக்கப் எல்லாம் முடிஞ்சது.
யா
சரியா? அப்புறம் அடுத்த வடிவான மேக்கப்ல நாங்கள் செய்வோம். என்ன நிறைய நிறைய மேக்கப் எல்லாம் செய்ய இருக்குது என்ன? ம், அந்த முகத்துக்கு கலர் பூசுற எல்லாம் கிடக்கு எங்கள்கிட்ட. கண்ணுக்கு, மூக்குக்கு, வாய்க்கு, இங்கே இதுக்கு ரெண்டு பக்கமும்.
வாய்க்கு
ஓ பாய், எல்லாத்துக்கும் நான் மூக்குக்கு நான் அடுத்த லீவுக்கு சரியா அடி விழும்.
மூத்துக்கு
சரியா? அடுத்த லீவுக்கு பெயிண்ட் அடி விழும்.
யா யா
ஓகே தானே? ஓ ஓகே, நன்றி.
அப்போ my my
மா இல்லைண்ணா, நன்றி, வணக்கம்.
my
எப்படி வணக்கம் காட்டுறது?
வணக்கம்
வணக்கம். இங்க பார்த்து சொல்லணும். வணக்கம், வணக்கம், எப்படி இருக்குது?
வணக்கம். எப்படி இருக்கு?
ஓகே.
நான் நல்லா இருக்கேன்.